அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் ஒரு சிம்பிளான ஒரு lunch recipe தான் நான் சொல்கிறேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நான் ஒரு பல்லாரி நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் அதில் போட்டிருக்கேன். போட்டுட்டு இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிடுதேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இதெல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாதி தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். வதக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சோயா சாஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிடுந்தேன். அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் இருந்ததுன்னா அதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா கிண்டி கொடுங்க. இதெல்லாம் நான் செய்யும் போதே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் தான் பண்ணுதேன். chicken fry இருந்தது. அப்போ அந்த ஃப்ரையை வந்து திருப்பி நல்லா சின்ன சின்ன பீஸாக பிச்சு எடுத்துக்கிடணும். பிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதையும் அதில் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. தண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க காயெல்லாம் வேகிறதுக்கு. மூடி போட்டே வச்சாலே காய் வெந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறமே chicken ஃப்ரையும் நம்ம சின்ன சின்ன பீஸாக குட்டி குட்டி பீஸாக பிச்சு எடுத்து போட்டு அதையும் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி போடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கிடுங்க. ஏன்னா காய்க்கு மட்டும் உப்பு போட்டால் போதும், சிக்கனுக்குலாம் உப்பு போட தேவையில்லை. ஏன்னா ஃப்ரை பண்ணும் போதே நம்ம உப்பு சேர்த்து தான் மசாலா விரவி இருப்போம். அப்போ இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நான் வந்து சோறு வந்து தனியாக தான் நான் வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த சோறை இதில் போட்டு நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண தான் செய்யணும். அப்போ மூடி போட்டு சிக்கன்லாம் வெந்ததுக்கு அப்புறவு, சிக்கன் வெந்துறதுன்னு இல்லை, சிக்கன் காய் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ அது எல்லாம் மிக்ஸ் ஆகி வரும்போது இந்த சோயா சாஸோடு மிக்ஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறவு நம்ம வடித்து வச்சுருக்க சோறு எடுத்து அதில் போடுறோம். நான் வந்து சாதாரண பொன்னி அரிசி, சாப்பாட்டு அரிசியில் தான் போடுவேன். இது பாஸ்மதி ரைஸில் கூட இது செய்யலாம், இல்லை சீரக சம்பாலையும் செய்ய செய்யலாம். அப்போ சோறு போட்டதுக்கு அப்புறவு மிளகு சீரக பவுட்ரு அதையும் அதில் ஒன்றா சேர்த்து போடுதேன். போட்டுட்டு மல்லி இலையும் மேலே லேசாக தூத்தி விடுதேன். தூத்தி விட்டுட்டு இனி இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். வேணும்னா ஒரு முட்டை ஒன்றா சைடில் வறுத்து அதையும் இது கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டை சேர்க்கலை. ஏன்னா சில டைம் வந்து முட்டை சேர்க்கும்போது டிஃபன் பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ணும்போது, லஞ்சுக்கு ஓப்பன் பண்ணும்போது ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வருது அப்படிங்கிறாங்க முட்டை சேர்க்கும்போது. அதனால் வேண்டான்னு அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதனால் சேர்க்கக்கூடியவங்க சேர்த்துக்கிடுங்க, விருப்பம் உள்ளவங்க அதை சேர்த்துக்கிடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு நம்ம நல்ல ரைஸில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறோம். மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நமக்கு எதுவுமே நம்ம வச்சு கொடுக்க தேவை கிடையாது. ஏன்னா சிக்கன் காய் எல்லாமே ஒன்றா இருக்கிறனால வேணும்னா வத்தல் வச்சு கொடுங்க, அப்படி இல்லைன்னா சலாட் வச்சு கொடுங்க, சம்பல் வச்சு கொடுங்க. அது நான் இன்றைக்கி வச்சுருக்கிறது வந்து இப்போ இது வெள்ளரிக்காய் சம்பல் தான் நான் கட் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். இல்லைன்னா உள்ளி பல்லாரி சம்பல்னாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இதை இனி டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு வைக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு சோறெல்லாம் வச்சுட்டு ஒரு வெள்ளரிக்காய் ஒன்று உப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி அதையும் எடுத்துக்கிடுதேன். மேலே வந்து சாஸ், டொமேட்டோ சாஸும் அதில் ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு லஞ்ச் பேக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணி பாருங்கள். அலைக்கும் சலாம்.